வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசன். கொத்மல ரம்புட கிரண்டிகள பகுதியில் இடம்பெற்ற விபத்து தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கொத்மல ரம்புட கிரண்டியல பகுதியில் நேற்று அதிகாலை கவிழ்ந்த விபத்துக்குள்ளான பேருந்தின் பாகங்கள் பள்ளத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. போலீசாரும் இராணுவத்தினரும் இணைந்து கிரேன் உதவியுடன் பேருந்தின் பாகங்களை மீட்டுள்ளனர். பின்னர் குறித்த பேருந்து பாகங்கள் மேலதிக விசாரணைகளுக்காக கொத்மலை போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் விபத்து ஏற்பட்டமைக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. விபத்து ஓட்டுநரின் கவனயீனத்தால் ஏற்பட்டதா, இயந்திர கோளாறு காரணமாக ஏற்பட்டதா என்ற கோணத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து தொடர்பான விசாரணைகளை கொத்மலை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். போலீஸ் ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதேவேளை பேருந்து விபத்தில் காயமடைந்த பேருந்து ஓட்டுநரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் பேருந்திலிருந்து பல மணி நேரங்களுக்கு பின் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் விபத்தால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 22ஆக உயர்வடைந்துள்ளது. மேலும் 35க்கும் அதிகமானோர் காயமடைந்த வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறித்த விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவர் சார்பாகவும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தலா 1 மில்லியன் ரூபாய் வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை வழங்கியுள்ளார். அதன்படி உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு இந்த பணத்தை உடனடியாக வழங்க ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பேருந்து விபத்தில் சிக்கிய போது தனது குழந்தையை பாதுகாத்து தாய் அன்பின் வலியை உலகுக்கு உணர்த்திய தாயும் காலமானார். அந்த காட்சி காணொலியாக சமூக ஊடகங்களில் பரவியது. இந்த துயர சம்பவத்தின் போது பலரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்த காட்சியாக இது பதிவாகியுள்ளது. பேருந்தின் இடிபாடுகளுக்கு மத்தியில் போராடிய அந்த தாய்க்கு இனி வலிமை இல்லை என்றாலும் அவள் மரணத்தை எதிர்கொண்ட போதும் அவளுடைய குழந்தைக்கு அரவணைப்பையும் பாதுகாப்பையும் வழங்கும் அளவுக்கு அவளுடைய தாய்மை வலுவாகிவிட்டது. 8 மாத குழந்தையை இந்த உலகில் தனியே விட்டுவிட்டு அந்த தாயும் தந்தையும் இந்த உலகத்திலிருந்து விடைபெற்று சென்றனர். இதேவேளை இந்த விபத்தில் மேலிய பொத்து பகுதியைச் சேர்ந்த மேலும் ஒரு குடும்பத்தை சேர்ந்த 9 மாத குழந்தை உட்பட 3 பிள்ளைகள் விபத்தில் உயிர் தப்பிய நிலையில் தாயும் தந்தையும் உயிரிழந்துள்ளமை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாட்டு மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புத்தரின் போதனைகளின் பாதையை முன்மாதிரியாக கொண்டு பொது நலத்தில் சமத்துவத்தை மற்றும் சமூக நீதியுடன் கூடிய வளர்ச்சியடைந்த நாட்டை உருவாக்கி வளமான நாடு, அழகான வாழ்க்கை பற்றிய இந்த நாட்டு மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக நாம் இன்னும் உறுதியாகவும் தைரியத்துடனும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். வெசாக் தினத்தை முன்னிட்டு விடுத்துள்ள வாழ்த்து செய்தியிலேயே அவர் இதனை தெரிவித்தார். புத்தரின் போதனைகள் உலக அமைதிக்கான ஆழமான செய்தியை தெரிவிப்பதோடு அந்த போதனைகளை நடைமுறையில் புரிந்து கொண்டு செயல்படுவதன் மூலம் போரின் தீப்பிழம்புகளிலிருந்து விடுபட்ட அமைதியான உலகத்தை உருவாக்குவதற்கான தேவை முன்னெப்போதையை விட அதிகமாகிவிட்டது என்பதை நினைவூட்ட விரும்புவதாக ஜனாதிபதி தனது வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பேரவையின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர்களுக்கும் அதன் தலைமைகளுக்கும் இடையிலான யாழ் மாவட்ட சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. யாழ் மாவட்ட செயலகத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள மண்டபத்தில் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தமிழ் தேசிய பேரவையின் தேர்தல் கால சவால்கள், எதிர்கால செயற்பாடுகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர் ஸ்ரீகாந்தா, செயலாளர் சிவாஜிலிங்கம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபதம் சரவணபவன், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போனா ஐங்கரநேசன், ஜனநாயக தமிழரசுக் கட்சியின் உப செயலாளர் நாவலன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், வெற்றி பெற்ற உறுப்பினர்கள், அரசியல் இயக்கத்தின் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வவுனியா வலைப்பந்தாட்ட பிரீமியர் லீக் தொடரில் பாஸ்ட் புரோஸ்டர் அணி சாம்பியனானது. வவுனியா வலைப்பந்தாட்ட பிரீமியர் லீக் இறுதிப் போட்டியில் பாஸ்ட் புரோஸ்டர் அணி வெற்றி பெற்றுள்ளது. வவுனியா மாவட்ட வலைப்பந்தாட்ட சங்கம் நடத்திய வவுனியா வலைப்பந்தாட்ட பிரீமியர் லீக் சுற்றுப் போட்டியின் இறுதிப் போட்டி நேற்று வவுனியா ஜங்ஸ்டர் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. இவ் இறுதிப் போட்டியில் பிவோட் பாட்டி அணி மற்றும் பாஸ்ட் புரோக்டர் அணிகள் மோதின. இதில் 42-37 என்ற புள்ளிகள் அடிப்படையில் பாஸ்ட் புரோக்டர் அணி வெற்றி பெற்றது. இப்போட்டிக்கு பிரதம விருந்தினராக இலங்கையின் தேசிய வலைப்பந்தாட்ட வீராங்கனை திலினி டெனக்ஷி கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு பதக்கங்களையும் கேடயங்களையும் வழங்கி வைத்தார். குறித்த சுற்றுப் போட்டியில் 6 அணிகள் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொத்மலை விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஜனாதிபதி தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். நுவரெலியா கொத்மலை ரம்புடை கெரண்டிஹில்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்காக தனது இரங்கலை தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த செய்தியை கேட்டு தான் மிகவும் அதிர்ச்சியையும் வேதனையும் அடைந்ததாகவும் விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் ஜனாதிபதி வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நுவரெலியா கம்பளை பிரதான வீதியின் கொத்மல ரம்பொட கெரண்டியல பகுதியில் நேற்று காலை நடந்த பேருந்து விபத்து பற்றிய செய்தியை கேட்டு நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். நாட்டில் தினமும் அதிகரித்து வரும் வீதி விபத்துக்கள் குறித்து அரசாங்கம் மிகுந்த அவதானம் செலுத்தியுள்ளதோடு இதுபோன்ற விபத்துக்களை தடுப்பதற்கான நிரந்தர திட்டத்தை வகுப்பதில் தற்போது அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்டங்களை செயற்படுத்துவதன் மூலமும் சாரதிகளின் மனப்பான்மையை மேம்படுத்துவதன் மூலமும் இந்த விபத்துக்களை கணிசமாக குறைக்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இதற்கான ஒரு திட்டம் ஏற்கனவே திட்டமிடப்பட்டுள்ளது. நேற்று காலை நடந்த இந்த கோர விபத்தில் உயிரிழந்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன். காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க அனைத்து சம்பந்தப்பட்ட வைத்தியசாலைகளை தயார்படுத்தவும் இது தொடர்பாக தேவையான அனைத்து மேலதிக நடவடிக்கைகளை எடுக்கவும் பாதுகாப்பு படையினருக்கும் சுகாதார பிரிவினருக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க தாம் தயாராக உள்ளதாக முன்னாள் மேல்மாகாண சபை உறுப்பினர் நிரோஷன் பாதுகு தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க தேவையான கலந்துரையாடல்கள் சாதகமாக அமைந்துள்ளதாக முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் நிரோஷன் பதுக்கு தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපි ආණ්ඩුවට මතක් කරනවා ඔබේ රජය දූෂිත රජයක්. ඔබට තාම බෑ ඔබ අත්සන් කර ගිවිසුම් හය රටට කියන්න.
இந்த அரசாங்கம் ஊழல் மிகுந்த அரசாங்கமாகும்.
ඉන්දියාවත් එක්ක මොන වගේ ගිවිසුම්ද අත්සන් කරේ? අපි ඉන්දියාවත් එක්ක ගිවිසුම් අත්සන් කරේ මොකද?
அரசாங்கம் இந்தியாவுடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தை இன்னமும் வெளிப்படுத்தவில்லை.
සමගි ජන බලයට බයයි. හැබැයි ගිවිසුමේ මොනවද තියෙන්නේ කියන එක මේ රටේ මිනිස්සු දැනගන්න ඕන.
இந்தியாவுடன் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டமையினால் ஐக்கிய மக்கள் சக்தியினருக்கு எந்த சிக்கலும் இல்லை.
අනුර කුමාරට ඡන්ද දෙන මිනිස්සු දැනගන්න ඕන. මේ රට දැනගන්න.
ஆனால் அதில் உள்ளடங்கியுள்ள விடயங்கள் தொடர்பில் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டியது அவசியமான விடயமாகும்.
ඒ නිසා අපි මේ ආණ්ඩුවේ මූලික කරුණු දෙකයි ඉල්ලන්නේ. මේ රටේ දිනපතා ඝාතන සිද්ධ වෙනවා.
நாட்டில் நாள்தோறும் கொலை சம்பவங்கள் இடம்பெறுகின்றன.
මේ රටේ නීති හා සාමය
நாட்டின் சட்டம் நீதி சீர்குலைந்துள்ளது.
කැලෑවට ගිහිල්ලා කරුණාකරලා මේ කන්ටේනර් 255 හැටියට රට ඇතුළට දාපුවා මොනවද?
அதேபோன்று தேர்தல் முடிவுகள் அரசாங்கத்தின் மீதான மக்களின் வெறுப்பை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளது. மக்கள் அரசாங்கத்தை விரட்டி அடிக்கும் வகையிலான ஆணையையே இந்த தேர்தலில் வழங்கியுள்ளனர்.
මේකේ ආණ්ඩුකාරවරයා දැන් අතට එක්කෙනා අනුර කුමාර පත් කරපු. අනිත් පැත්තෙන් මේවා බ්ලැක් ලිස්ට් එකක මීට පෙර නීති විරෝධී බඩු ගෙනාවු අය නම් තියෙනවා කිව්වා.
இத்தகைய பின்னணியில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க பிரதான எதிர்க்கட்சியாக நாம் தயாராக உள்ளோம்.
ඇයි මේ නිර්භීතභාවය ගැන කතා කරපු, පාරිශුද්ධභාවය ගැන කතා කරපු, අවිචාරවත් නෑ කියලා මිනිස්සු අතර.
வலதுசாரி அணிகளுடனான கலந்துரையாடல்கள் சாதகமாக அமைந்துள்ளன. இறுதி தீர்மானம் எதிர்வரும் வியாழக்கிழமை எடுக்கப்படும்.
දැන් ඒගොල්ලෝ ළඟ ගන්නවා කියලා ටිල්වින් සිල්වා කියන්නේ. ඉතින් මිලක් තියෙනවනේ ඒකට. කොළඹ නගර සභාවට මිලක් දෙන්න බෑ. බොහොම පැහැදිලිව කියනවා කොළඹ නගර සභාවේ බලය සමගි ජන බලවේගයත් එක්ක සියලු දකුණු කඳවුර නියෝජනය කරන කණ්ඩායම එකතු වෙලා පිහිටුවනවා.
ඒකට සියලු සාකච්ඡා සාර්ථකයි. අවසන් අපි බ්‍රහස්පතින්දාට අපි ඒක නම් කරමු.
வடக்கு கிழக்கில் உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழ் கட்சி ஒன்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற விடயத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உறுதியாக நிற்கும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தானா சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழ் கட்சி ஒன்று ஆட்சி அமைப்பதற்கான முழுமையான ஆதரவினை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வழங்கும் என அக்கூட்டணியின் பங்காளி கட்சியான புளொட் அமைப்பின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தானா சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழ் தேசிய கட்சி ஒன்று, தமிழ் கட்சி ஒன்று கட்டாயமாக ஒவ்வொரு சபைகளையும் பிடிக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் மிக எல்லாருமே குறியாக தீவிரமாக இருந்திருக்கின்றோம். அது எந்த கட்சி என்பது வேறு விஷயம். ஆனால் தமிழ் கட்சி ஒன்று பிடிக்க வேண்டும் தமிழ் பிரதேச சபைகளை என்பதிலே நாங்கள் மிக தீவிரமாக இருந்தோம். அதன்படி நாங்கள் தமிழரசு கட்சி பல இடங்களிலே அவர்கள் முன்னணியிலே நிற்கின்றார்கள். அவர்கள் இருக்கின்ற இடங்கள் மாத்திரமல்ல, வேறு இடங்களில் கூட வேறு கட்சிகள் நின்றால் கூட தமிழ் கட்சிகள் அவர்களுக்கும் எங்களுடைய ஆதரவை கொடுப்போம் என்ற ஒரு தீர்மானத்திலே வந்திருக்கின்றோம். அது சம்பந்தமாக இன்னும் பேச வேண்டியிருக்கின்றது. வேறு விடயங்கள் அது சம்பந்தமாக எப்படி சபைகள் அமைப்பது, வேறு ஏதாவது உப தவிசாளர்கள் அல்லது உப குழுக்கள் இவைகள் எல்லாம் அமைக்கின்ற போது எப்படி அமைக்கப்பட வேண்டும், கட்சிகள் எப்படி உள்வாங்கப்பட வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். ஆகவே இது ஒரு முடிந்த முடிவாக இல்லாவிட்டாலும் கூடுதலாக தமிழ் கட்சி ஒன்று, அது கூடுதலான இடங்களிலே தமிழரசு கட்சியாக இருக்கும். சபைகள் அமைப்பது சம்பந்தமாக நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த முடிவை நாங்கள் அமுல் நடத்துவதே கவனமாக இருப்போம், அதை செய்வோம்.
பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை வாரியாக அவ்வாறு வகுத்து ஏதாவது பேசப்பட்டதா?
இல்லை, ஒவ்வொரு சபையாக பேசப்படாவிட்டாலும் பொதுவாக பேசப்பட்டிருக்கின்றது. எப்படியும் ஒரு தமிழ் கட்சி அமைப்பதிலே நாங்கள் கவனமாக இருக்கின்றோம். அதை நான் கூறியது போல கூடுதலான சபைகள் தமிழரசு கட்சி தான் முன்னணியில் இருக்கின்றது. ஆகவே அவர்கள் அமைப்பதற்கான ஒத்துழைப்பை நாங்கள் கொடுப்போம். அதே போல் அவர்களும் சில சபைகளை விட்டு கொடுத்து வேறு கட்சிகள் அமைப்பதற்கு, வேறு தமிழ் கட்சிகள் அமைப்பதற்கு முயற்சிப்பதாக அல்லது அதை சம்பந்தமாக ஆராய்வதாக கூறப்பட்டிருக்கின்றது.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உங்கள்கிட்ட ஒரு ஆதரவு கோரியிருந்தவர் டிடிஎன்ஏட்ட. அதே நேரத்தில் இப்போ சுமந்திரன் அவர்கள் உங்களோட சந்திச்சிருக்கிறார். இந்த நிலையில நீங்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்க போறீங்க?
இல்லை, நாங்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடனும் கதைத்து பார்ப்போம். நான் கூறியது போல பல இடங்களிலே, பெரும்பான்மையான இடங்களிலே தமிழரசு கட்சி தான் முன்னணியிலே நிற்கின்றது. ஆகவே அதிலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்றால் அதை குழப்பி விடாமல் தமிழ் கட்சி ஒன்று அமைப்பதை நாங்கள் மிகவும் தீவிரமாக பார்க்கின்றபடியால் அவைகள் எல்லாவற்றையும் பார்த்து அதற்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் எங்களுடைய ஆதரவை கொடுப்போம் தமிழ் கட்சி ஒன்று அமைப்பதற்காக.
பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு உயிரிழந்த பாடசாலை மாணவி அம்சிகாவிற்கு நீதி கோரி மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு உயிரிழந்த பாடசாலை மாணவி அம்சிகாவிற்கு நீதி கோரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று மட்டக்களப்பு காந்தி பூங்கா வளாகத்தில் இடம்பெற்றது. இதன்போது அம்சிகாவின் ஆத்மசாந்தி வேண்டியும் அவருக்கு நீதி வேண்டியும் கலந்து கொண்டோர் கருப்பு பட்டி அணிந்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தியிருந்தனர். பரிதாபம் வேண்டாம், பாதுகாப்பு வேண்டும், ஒன்றாய் எழுந்தால் சீண்டல் அளிக்கும், தண்டனை இல்லையெனில் குற்றமும் தொடரும், அரசின் மௌனம் சீண்டலுக்கான அனுமதி பத்திரம் போன்ற பதாதைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் தமது எதிர்ப்பினை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வெளிப்படுத்தினர். போராட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் கையளிப்பதற்காக மகஜரும் வாசிக்கப்பட்டது. சிவில் சமூகத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ஆனையிறவு உற்பத்தி என்ற பெயருடன் விநியோகிக்கப்பட உள்ளது என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றும் அரசாங்கம் தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்றும் தாங்கள் அன்று கூறியது போல் ஆனையிறவு உப்பளத்தின் உற்பத்தி செய்யப்படும் உப்பானது ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் விநியோகிக்கப்பட உள்ளது எனவும் கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். உடனடியாக நடவடிக்கைகள் மீள ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காகவே பழைய பெயரில் விநியோகிக்கப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார். அத்துடன் உப்பின் விலை அதிகரிப்பு தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடி எதிர்வரும் காலங்களில் உப்பின் விலையை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை அனுஷ்டிக்க அனைத்து தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும் என அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மே 12ஆம் தேதி முதல் மே 18ஆம் தேதி வரை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை அனுஷ்டிக்க அனைத்து தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும் என அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாண்டிருப்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அம்பாறை மாவட்ட காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவர் தானா செல்வராணி இவ்வாறு குறிப்பிட்டார்.
வணக்கம். வடக்கு கிழக்கு 8 மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளரும் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவியுமாகிய தம்பிராசா செல்வராணி. எதிர்வரும் 12ஆம் தேதி இருந்து 18ஆம் தேதி வரையும் முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு வாரமாகும். நாளில் இந்த இனவழிப்பு வாரத்தில் இந்த எங்களான முள்ளிவாய்க்காலில் எங்களுக்கு நடந்த அந்த அவலம், எங்களுக்கு ஒரு இனம், எங்களது தமிழ் இனமே இன்று அந்த அவலத்தை சந்தித்திருக்கின்றது. ஒரு தமிழ் இனமே இன்று அதில் இன்று அழிந்திருக்கின்றது. எங்களது இனம் அழிந்த அந்த நிகழ்வில் அனைவரையும் இன்று பல்கலைக்கழக மாணவர்கள், மதகுருமார்கள், ஆட்டோ சங்கத்தினர், ஊடகவியலாளர்கள், இளைஞர் ஒன்றியங்கள், காணாமலாக்கப்பட்ட உறவுகள், பொதுமக்கள், அனைவர் அரசியல் சார்ந்த அரசியல்வாதிகள் அனைவரையும் நாங்கள் இன்று அந்த உணர்வு பூர்வமான நிகழ்வில் கலந்து கொண்டு எங்களது தமிழனுக்கான இந்த இனவழிப்பு, இந்த தமிழனுக்கான இந்த இனவழிப்பு இந்த நாளை உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்த முன்வர வேண்டும். என்று அவர்கள் உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்த முன் வந்தால்தான் எங்களது தமிழனுக்கான ஒரு தீர்வு அந்த முள்ளிவாய்க்காலில் தங்கி நிற்கின்றது. ஆகவே அனைவரும் ஒன்று திரண்டு இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வில் அஞ்சலி செலுத்தி.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.